ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் Hema Malini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஆரோக்கியமான ரொம்ப டேஸ்டான லட்டு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு லட்டை நீங்கள் டெய்லி சாப்பிட்றனால உங்கள் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உள்ள பிரச்சனைகளில் நிறைய பிரச்சனைகளை இந்த ஒரே ஒரு லட்டு வந்து தீர்த்து கொடுக்கும். அந்த மாதிரி ரொம்ப ஆரோக்கியமான லட்டு எப்படி செய்யலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க, டிலே பண்ணாமல் ரொம்ப ஆரோக்கியமான ரொம்ப டேஸ்டான லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். லட்டு செய்கிறதுக்கு முதல்ல சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின கொப்பரை தேங்காய் எடுத்துக்கோங்க. உங்களால் தோலை சீவ முடிஞ்சால் தோலை சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துக்கோங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை செரிமானப்படுத்துறதுக்கு நார் சத்து ரொம்ப முக்கியம். தேங்காயில், அதாவது இந்த கொப்பரை தேங்காயில் அதிகமான நார் சத்து இருக்குது. அதே நேரத்தில் நம்ம முடிக்கும் சரி நம்ம சருமத்துக்கும் தேவையான நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இந்த கொப்பரை தேங்காயில் இருக்குது. இதை டெய்லி நம்ம எடுத்துக்கிறனால நம்மளோட முடியில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும் எல்லாத்துக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்து கண்டிப்பாக நிரந்தரமாக தீர்வு கிடைக்கும் இந்த கொப்பரை தேங்காயில். இந்த அளவுக்கு நல்லா பவுடர் ஆன பிறகு ஒரு பிளேட்டுக்கு முதல்ல மாற்றி வச்சிடலாம். அதே மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு பாதாம், 1/4 கப் அளவுக்கு வால்நட், 1/4 கப் அளவுக்கு ட்ரை கிரேப்ஸ் சேர்த்துக்கோங்க. ட்ரை கிரேப்ஸ் வந்து உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம செய்கிறது வந்து வீட்டில் இருக்க பெரியவங்களும் சாப்பிட்ற மாதிரி தான் இந்த லட்டு நான் செய்ய போகிறேன். அதனால 1/4 கப் அளவுக்கு ட்ரை கிரேப்ஸ் சேர்த்துருக்கேன். உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூட சுவை வேணும்னா அரை கப்லேருந்து 3/4 கப் அளவுக்கு ட்ரை கிரேப்ஸ் சேர்த்துக்கலாம். இதில் வாசத்துக்கு ஏலக்காய் தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு மூடியை போட்டு பல்ஸ் மோடில் வச்சு 4-5 சுற்று சுற்றிக்கோங்க. அதுக்கு பிறகு நார்மல் மோடில் வச்சு 2 நிமிஷம் நல்லா சுற்றிக்கோங்க. அப்பப்போ விட்டு விட்டுட்டு சுற்றிக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களோட மிக்சி ஜார் சூடாகி உள்ளே நம்ம போட்ட சாமானும் அதுலேருந்து எண்ணெய் வந்து ரிலீஸ் ஆகும். அந்த சூட்டுக்கு எண்ணெய் வந்து ரிலீஸ் ஆகி வெளியில் வரும். அப்படி வந்துச்சுன்னா உங்களோட லட்டு வந்து லேசாக கசப்பு தன்மை வர ஆரம்பிச்சிரும். அதனால் பார்த்து சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா விட்டு விட்டு சுற்றிக்கோங்க. மிக்சி ஜார் வந்து சூடாகக்கூடாது. நம்ம தேங்காவை அரைச்ச மாதிரி நல்லா பவுடர் மாதிரி அரைச்ச மாதிரி இதை செய்ய முடியாது. ஏன்னா இதில் வந்து ட்ரை கிரேப் சேர்த்துருக்கனால நல்லா கொர கொரப்பாக தான் இதை அரைக்க முடியும். அந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்ச பிறகு நம்ம தேங்காவோட சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ போட்ட சாமானெல்லாம் தேங்காவோட நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லா பொருட்களும் ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து இருக்கணும் முதல்ல. அதுக்கு பிறகு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க.
வழக்கமாக நம்ம லட்டு செய்கிறதுக்கு சர்க்கரை பாகு, அப்படி இல்லைன்னா வெள்ளை பாகுலாம் செய்வோம். அதோட கொஞ்சமாக நெய் சேர்த்துப்போம். இன்றைக்கி நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால நீங்கள் தேங்காய் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா தேங்காயில் உள்ள எண்ணெய் வந்து நல்லா ரிலீஸ் ஆகி அந்த எண்ணெயில் தான் நம்ம இன்றைக்கி லட்டை வந்து பிடிக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் வந்து நல்லா ரிலீஸ் ஆகி வரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா அழுத்தம் கொடுத்து முதல்ல பிசைஞ்சுக்கோங்க. இப்போ லட்டு பிடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக நெய் எடுத்து கையில் தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த மாதிரி மறுபடியும் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். டெய்லி 4-5 பாதாம் பருப்பாவது நம்ம எடுத்துக்கணும். அப்படி எடுக்கிறனால கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்குது. நம்ம இருதயத்தை வந்து சீராக இருக்கிறதுக்கு உதவி செய்யுது. அதே நேரத்தில் இதில் விட்டமின் இ இருக்கனால முடியை வந்து சூரிய கதிர்கள்லேருந்து பாதுகாக்கிறது இந்த பாதாம் தான். அதனால் 4-5 பருப்பாவது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி லட்டு செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு எல்லா சத்துக்களும் கிடைக்கும். ரொம்ப அருமையான அதே நேரத்தில் ரொம்ப சுவையான லட்டை வந்து ரெடி பண்ணிட்டோம். நம்மளோட இருதயம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். அதே நேரத்தில் இன்ஃப்ளமேஷனை குறைக்கணும்னு விரும்பினா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நம்ம எடுத்துக்கணும். வால்நட்டில் அதிகமாக ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. அதனால் 2 பருப்பாவது நம்ம டெய்லி எடுத்துக்கணும். ட்ரை கிரேப்ஸில் ஃபைபர் அதிகமாக இருக்குது. அதாவது உணவுப் பொருட்களை சீக்கிரம் செரிமானப்படுத்துறதுக்கு நமக்கு ஃபைபர் ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் இந்த ட்ரை கிரேப்ஸில் கால்சியம், மெக்னீஷியம், பொட்டாசியம்னு அதிகமாக இருக்குது. எலும்புகளுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இந்த ட்ரை கிரேப்ஸில் இருக்குது. இந்த மாதிரி எல்லா சத்துக்கள் நிறைஞ்ச பொருட்களை எடுத்து லட்டா செஞ்சு சாப்பிடும்போது எல்லா சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த லட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் பார்க்குற வியூவர்ஸ்க்கும் சரி, அதே நேரத்தில் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.